ஃபிரௌன் ஆடாத ஆட்டமா அவன் எங்கே? காரூன் ஆடாத ஆட்டமா அவன் எங்கே? ஹாமான் ஆடாத ஆட்டமா அவன் எங்கே? அபூ லஹப் ஆட்டாத ஆட்டமா அவன் எங்கே? அபூ லஹபனுடைய மனைவி அர்வா அவள் ஆடாத ஆட்டமா அவள் எங்கே? அபூ ஜஹல் ஆடாத ஆட்டமா அவன் எங்கே? உத்துபா ஆட்டாத ஆட்டமா அவன் எங்கே? இந்த எதிரிகளின் பட்டியல் நீங்கள் பட்டியல் போட்டீர்களே ஆனால் அத்தனை பேரும் வம்சம் தெரியாமல் அழிந்திருப்பான். ஃபிரௌனுடைய குடும்பம் எங்கேயாவது இங்க இருக்கிறதா பார்க்க முடியுமா உங்களால்? சில பேரை தவிர. அபூ ஜஹலுடைய பிள்ளை இஸ்லாத்தை தழுவி கொண்டதனால் அவருடைய அந்த வராசத்தை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். மற்றபடி எவனும் பிரபலியமும் அடையல, எவனுடைய வம்சமும் இந்த உலகத்தில் எங்க இருக்கிறான்னு தெரியவும் இல்லை. அப்ப அதனால அல்ஹம்துலில்லாஹ் மனதார ஓதுங்க. வெற்றி உங்களுக்கு, வெற்றி உங்களுக்கு, வெற்றி உங்களுக்கு.
ஃபுல் வீடியோ முழு உரையை கீழே தரப்பட்டிருக்கும் ப்ளே பட்டனை அமிழ்த்தி காணுங்கள்.